Hello friends, welcome. வாங்க, இன்றைக்கி நாம் சமையலுக்கு தேவையான, கிச்சனுக்கு தேவையான சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நாம் சமையல் பண்ணும்போது சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் கட்டாயமாக நம்ம யூஸ் பண்ணணும். அப்படி யூஸ் பண்ணால் நாம் செய்யக்கூடிய சமையலும் ரொம்ப டேஸ்டியாகவே இருக்கும். அதே நேரத்தில் நம்ம செய்கிற வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும், சுலபமாக முடிஞ்சிடும். சில நேரங்களில் நம்ம தோசை சுடும்போது அந்த தோசை வந்து சரியாகவே வராது, ரொம்ப பிஞ்சு பிஞ்சு வரும். அப்போ நாம் வந்து தோசைக்கல்லில் ஒரு துண்டு ஐஸ் கட்டியை எடுத்து அந்த கல் மேலே நல்லா நம்ம தேய்க்கணும். ஓரங்களில் எல்லா இடங்களுமே நல்லா தேய்ச்சோம் அப்படின்னா தோசை அடுத்தால நம்ம சுடும்போது தோசை வந்து பிஞ்சு போகாது, நல்ல டேஸ்டியாக வரும். நான் அதே மாதிரி செஞ்சு பார்த்தேன். உண்மையிலேயே இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல் யூஸாக இருந்தது. அதுக்கு அடுத்து நான் தோசை சுடும்போது அந்த தோசை வந்து பிஞ்சே போகலை. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் மிக்சி ஜாரை நல்லா கழுவி துணியை வச்சு தொடச்சி வச்சா கூட அதில் ஈரப்பதம் இருக்க தான் செய்யும். அது ஒரு காயதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். உடனே அது வந்து காயணும் அப்படின்னா நாம் ஸ்டவ்வை பற்ற வச்சு ஸ்டவ்வில் இந்த மிக்சி ஜாரை லைட்டாக காட்டி காட்டி எடுத்துடணும். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கிடணும். இந்த மாதிரி லேசாக காட்டிட்டு எடுத்துடணும். இப்படி ஒரு ரெண்டு மூணு தடவை காட்டினாலே போதும், அதில் உள்ள ஈரப்பதம் போய் ஜார் நல்லா சூடாகவே ஆயிரும். ரொம்ப காட்ட வேண்டாம், லேசாக அப்படி காட்டிட்டு எடுத்துருங்க. இப்படி ஒரு மூணு தடவை நாலு தடவை நீங்கள் செஞ்சாலே போதும், நல்ல ஜார் வந்து சூடாயிரும். அதுக்கப்புறம் நாம் உலர்ந்த பருப்புகளை இதில் ஈஸியாக திரித்து எடுத்துடலாம். எந்த வித ஈரப்பசையும் இருக்காது, ஒட்டவும் ஒட்டாது. நமக்கு இப்போ அவசரமாக கலர் கோலப்பொடி தேவையாக இருக்குது. நாம் எங்கேயும் போய் வாங்க முடியாத நிலையில் இருக்கோம். அப்படிப்பட்ட நேரத்தில் நாம் வீட்டிலையே ரொம்ப ஈஸியாக கலர் பொடி கலர் கோலப்பொடியை நம்ம ரெடி பண்ணிடலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கேசரி பவுடர் இந்த மாதிரி ஃபுட் கலரை கொஞ்சம் எடுத்து அதை நம்ம கோலப்பொடி கூட கலந்தாலே போதும், நமக்கு தேவையான கலர் கிடச்சிரும்.
நாம் அவியல் செய்யும்போது தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம் இவற்றோடு சிறிது ஊற வைத்த கசகசாவையும் சேர்த்து அரைச்சி போட்டால் அந்த அவியல் வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், அதே சமயத்தில் திக்காகவும் இருக்கும். வாழைத்தண்டு கூட்டு பொரியல் செய்யும்போது அதனுடன் சிறிது முருங்கைக்கீரையையும் நாம் சேர்த்து செஞ்சால் அதனோட டேஸ்ட்டும் மணமும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்குங்க. நாம் சமையல் பண்ணி முடித்த பிறகு கீழே கிடக்கக்கூடிய வெங்காயத்தோல், வெள்ளைப்பூடு தோல் இதெல்லாம் தூக்கி நீங்கள் தூர போடாதீங்க. அதில் தண்ணியை ஊற்றி அப்படியே நாலு மணி நேரம் மூடி வச்சுருங்க. அப்புறம் அந்த தண்ணியை மட்டும் நம்ம எடுத்து கிச்சனில் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தெளித்து விட்டோம் அப்படின்னா பாச்சா, பல்லி இந்த மாதிரி பூச்சிகள்லாம் வராது. நாம் எப்போதுமே பாயாசம் வைக்கும்போது கிஸ்மிஸ் பழத்தை தான் பயன்படுத்துவோம். ஆனால் அதுக்கு பதிலாக நாம் பேரிச்சம்பழத்தை பொடிசாக நறுக்கி அதை நெய்யில் வறுத்து பாயாசத்தில் போட்டால் பாயாசம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க.